கத்திற்கு ஸ்தோத்ரம் காலை மன்னா ஞானியாக இருப்பதின் அவர்கள் அந்த பிள்ளையையும் தாயாகிய கண்டு விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போலத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள் மத்தேயு ரெண்டு பதினொன்று கத்ராகியேசு பிறந்த போது முதலாவது அவரை பார்க்கும்படி வந்தவர்கள் மேப்பர்களே தேவதூதன் ஒருவன் அவர்களுக்கு தரிசனமாகி மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை கொடுத்தான் தேவனுடைய மகிமை அவர்களை சூழ்ந்தது பரமசேனையின் திரள் தேவனை துதிப்பதை அவர்கள் கண்டார்கள் அந்த மேப்பர்கள் இயேசுவை பார்க்க துரிதமாக வந்தார்கள் ஆனால் சாஸ்திரிகளைப் போல அவர்கள் இயேசுவுக்கு காணிக்கை ஏதாகிலும் கொடுத்தனர் என்றோ அவருக்கு முன்பாக பணிந்து கொண்டனர் என்றோ அவரை தொழுது கொண்டனர் என்றோ வேதாகமும் கூறுவதில்லை ஞானிகள் இயேசுவை பார்க்கும்படி அதுதானே ஒரு தியாகமாயிருந்தது அத்துடன் அவர்கள் குழந்தையாகிய இயேசுவை பார்த்தபோது சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போலத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள் ஒன்றும் கொடுக்கவில்லை அவர்கள் ஞானிகள் என்று அழைக்கப்படவும் இல்லை ஆனால் அவரை பார்க்கும்படி வந்து அவரை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை காணிக்கையாக அவருக்கு கொடுத்தவர்களோ ஞானிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள் இன்றைக்கும் கூட அந்த மேய்ப்பர்களை போல அநேகர் ஏதேனும் ஒரு ஆசிர்வாதம் பெறும்படி வருகிறார்கள் அவர்கள் ஞானிகள் என்று அழைக்கப்பட முடியாது ஆனால் தங்கள் பொக்கிஷங்களை அர்ப்பணித்து அவரை தொழுது கொள்கிறவர்கள் உண்மையாகவே ஞானிகளாயிருக்கிறார்கள் இயேசுவுக்கு காணிக்கைகளை கொடுத்தவர்கள் ஞானிகள் என்று அழைக்கப்பட்டிருக்க ஐஸ்வர்யத்தை தனக்கென்றே வைத்து கொண்ட ஐஸ்வர்யவான் மதிகேடன் என்று அழைக்கப்பட்டிருப்பதை கவனியுங்கள் லூகா பன்னிரெண்டு இருபது ஞானிகள் பொன் தூபவர்க்கம் வெள்ளைப் போலம் இவற்றை பாலகனாகிய இயேசுவுக்கு காணிக்கையாக அளித்தது நாம் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரம் ஆகியவற்றை கத்ராகிய இயேசுவுக்கு அர்ப்பணிப்பதைக் குறிக்கிறது மேலும் பொன் தூபவர்க்கம் வெள்ளைப் போலம் ஆகியவை நாம் இயேசு கிறிஸ்துவை ராஜாவாகவும் பொன் ஆசாரியராகவும் தூபவர்க்கம் தீர்க்கதரிசியாகவும் வெள்ளை போலம் அங்கீகரிப்பதை குறிக்கிறது ஞானிகள் அவரை பணிந்து கொண்டு இக்காணிக்கைகளை அவர் முன் வைத்த பின்னர் ஏரோது அவர்களுக்கு ஏற்கனவே அதிகாரத்துடன் கட்டளையிட்டிருந்த போதிலும் அவர் அவனை போய் பார்க்கவோ அவனுக்கு கீழ்ப்படியவோ அவர்களுக்கு அவசியம் இருக்கவில்லை மத்தேயூர் எட்டிலிருந்து பனிரெண்டு நாம் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை இயேசுவுக்கு காணிக்கையாக்கி அவரை பணிந்து கொண்டு அவரை ராஜாவாக ஆசாரியராக தீர்க்கதரிசியாக அங்கீகரித்து அவரையே நம்முடைய எல்லாவற்றுக்கும் எல்லா எல்லாமாக ஏற்றுக்கொண்ட பின்னர் சாத்தானுக்கு நம்மீது எந்த அதிகாரமும் இல்லை அவனுடைய வல்லமைக்கு நீங்களாக நாம் விடுதலையுள்ளவர்களாய் இருக்கிறோம் தங்களுக்கு உண்டானவை எல்லாவற்றையும் கர்த்தராகிய இயேசுவுக்கு அர்ப்பணித்து அவரை பணிந்து கொள்பவர்கள் இன்றைக்கும் ஞானிகளே அன்பான தேவ நீர் ஒரு ஞானியா அல்லது ஒரு மதியினனா ஆமீன்